தமிழகத்து தலைநகரான சென்னை பெருநகரத்தில் பொங்கும் அலைமோதும் வங்கக் கடலோரம் அமைந்து நூற்றாண்டை கடந்து பெண்கள் சமூகம் பெருமையுடன் தலைநிமிர உயர்கல்வி வழங்கி வரும் ராணிமேரி கல்லூரியின் QMC பெஸ்டா 2019 எனும் இக்கலை நிகழ்ச்சியை இனிதே துவக்கி இசைமணத்தை வாரி வழங்கிட வருகை தந்துள்ள பொதிகை மலையில் பூத்த தமிழ் மலர், உலகெங்கும் மகரந்த இசைமணத்தை வீசிக்கொண்டிருக்கும் இசை ஊற்று அகவை 75ஐ இனிதே நிறைவு செய்து இசைக்கு என்றும் இளமையை வகுத்தளித்து கொண்டிருக்கும் இசைஞானி பத்ம விபூஷன் டாக்டர் இளையராஜா அவர்கள் வருகை தந்துள்ளார்கள்.
शिवशक्त्या यतो विभवति शक्तः प्रभवितुम्। न चेदेवं देवो न खलु कुशलः स्पन्दितुमपि। अतस्त्वा आराध्या हरिहर विरिञ्चादिभिरमे प्रणन्तुं स्तोतुं वा कथमहृदपुण्यः प्रभवति।
கைய வச்சா அது ராங்கா போனதில்ல. நம்ம ராஜா கைய வச்சா இது பேஜார் போனதில்ல. பெருசு என்றாலும் சிறுசு என்றாலும் சொகுசு உன் வேலைதான். தரபம் நம்ம ராஜா கைய வச்சா அது ராங்கா போனதில்ல. நம்ம ராஜா கைய வச்சா வெறும் பேஜார் பண்ணதில்ல. பெருசு என்றாலும் சிறுசு என்றாலும் சொகுசு உன் வேலைதான். தரபம் நம்ம ராஜா கைய வச்சா, ராஜா கைய வச்சா, நம்ம ராஜா கைய வச்சா. நன்றி நன்றி.
இந்த கியூன் மேரிஸ் காலேஜ் சரித்திர பிரசித்தி பெற்ற நூற்றாண்டுகளை கடந்து நடக்கக்கூடிய ஒரே முதல் கல்லூரி ஆசியா கண்டத்திலேயே இந்த கல்லூரி தான் என்பதை நீங்கள் நன்றாக அறிவீர்கள். அதிலும் முதல் பெண்கள் கல்லூரி எங்கும் இல்லை, எங்கும் தொடங்கவில்லை. 105 ஆண்டுகளாக எங்குமே இல்லை. ஆசியா கண்டத்தில் என்ன, உலகத்திலேயே இருக்க முடியாது, உலகத்திலேயே இருக்க முடியாது. இதை நீங்கள் எத்தனை வருடமாக பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்? யாராவது சொல்ல முடியுமா? 3 வருடமாக இருக்குமா, 4 வருடமாக இருக்குமா? சொல்லுங்க. எத்தனை வருடம்? நான் 48 வருடமாக பார்த்து கொண்டிருக்கிறேன். நான் இசையமைப்பாளனாக, உதவி இசையமைப்பாளனாக பணியாற்றி கொண்டிருந்த நேரத்திலும் ஆல் இந்தியா ரேடியோவிலே அப்பொழுது அப்பொழுது அங்கே நடக்கின்ற சிறு சிறு ஒலிப்பதிவுகளிலே வாசிப்பதற்காக செல்லும் பொழுதும், இங்கே காரணீஸ்வரர் கோயில் சீட்டிலே நான் குடியிருந்த நேரத்திலே தினமும் இதுதான் என்னுடைய காலை நேரத்தில் 5 மணிக்கு 4 மணிக்கு தொடங்கி 5 மணிக்கு இங்கேதான் உங்கள் காலை கல்லூரி முன்புதான் நான் நடந்து கொண்டிருப்பேன். அதைவிட மாலை நேரத்திலும். இன்னொரு முக்கியமான விஷயம் மாணவிகளே, உங்களுக்கெல்லாம் தெரியாதது, எனக்கு முதல் முதல் திரைப்படம் கிடைத்த நேரத்திலே 1976 அந்த படம் அன்னக்கிளி ரிலீஸ் ஆகிறது. 1976 தொடக்கத்திலே அந்த பாடலுக்கான இசையை எப்படி தொடங்குவது என்று யோசிப்பதற்காக இந்த கடற்கரையிலேயே தான் நான் பாடிக்கொண்டு அதை முதல் முதல் தொடங்குகின்ற ஹம்மிங்கை இங்கே தான் கம்போஸ் செய்தேன்.
என்பது யாருக்கும் தெரியாது, எனக்கு மட்டுமே தெரியும். இந்த கடல் கேட்டிருக்கலாம், அந்த அலைகள் போய்விட்டன, ஆனால் பாடல் நிற்கிறது. அலைகள் என்னுடைய பாடலை, நான் பாடிய ஹம்மிங்கை கேட்ட அலைகள் போய் வேறு அலைகள் வந்துவிட்டன. ஆனால் அப்பொழுது படித்த மாணவிகளும் போய்விட்டார்கள். இப்பொழுது அந்த பாடல் நிற்கிறது, அந்த அலைகளுக்கு பதிலாக வேறு அலைகள் இருக்கிறது. அன்னக்கிளி ஒன்னு தேடுதே, அன்னக்கிளி ஒன்னு தேடுதம், 6 மாசம் ஒரு வருஷம் ஆகரம்பு மேனி வாடுதே. ஒரு பாடல் உருவாவதற்கு முன்னால் இங்கே எத்தனையோ பாடல்கள் பாடினார்கள். அத்தனை பாடல்களுக்கும் நீங்கள் செய்த அந்த வரவேற்பு என்னை மிகவும் மகிழ்ச்சி கடலில் ஆக்கியது. கூட எல்லா மாணவிகளுக்கும் எல்லாம் உற்சாகமாக இருந்தது. இசைக்காகவே வந்து படிக்கக்கூடிய, இங்கே வந்து படிக்கக்கூடிய மாணவிகள், அவர்களை நான் மிகவும் பாராட்டுகிறேன். நன்றாக பாடினார்கள். ஒரு படத்துல என்ன, கிழக்கே போகும் ரயில், அப்பன் வந்து சவர தொழிலாளி. அவனுடைய மகனுக்கு கவிதை எழுதுவதில் ஆர்வம். அவன் மாடு மேய்க்க போகணும், ஆடு மேய்க்க போகணும். ஆடு மேய்ச்சிட்டு இருக்கான் மலங்காட்டில். அவனுக்கு சாப்பாடு கொண்டு போக வேண்டிய தங்கை, அவளுக்கு ஒரு சிநேகிதி வருகிறாள் பக்கத்து ஊரிலிருந்து. அன்னைக்கு அவள் போக முடியல, அவள்கிட்ட நீ கொண்டு போய் கொடுத்துற அண்ணனுக்கு பாட்டு, அங்கே கரெக்டில் வந்து ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருப்பான்னு. இப்போ போனால் அங்கே வந்து நோட் புக்கெல்லாம் இருக்குது, அங்கெல்லாம் பாட்டெல்லாம் இருக்குது. பாட்டெல்லாம் எழுதிட்டு இருந்தா சாப்பாடு கொண்டு வந்திருக்கா. சாப்பாடு கொண்டு வந்திருந்தா அங்கே இருக்கிற ஆடு வந்து யூரின் பாஸ் பண்ணி அந்த நோட் புக்கில் எழுதுனதெல்லாம் அழிஞ்சு போச்சு. அழிஞ்சு போனால் ஐயோ எழுதுனதெல்லாம் அழிஞ்சு போச்சே அப்படிங்கிறான். நீ ஏன் அழிகிற மாதிரி எழுதுற அப்படின்னு கேட்குறா ஹீரோயின். உடனே அவனுக்கு பொறி பறக்குது. உடனே பாட்டு பாடுறான்னு சுச்சுவேஷன் சொல்றாரு. இந்த சுச்சுவேஷன் எனக்கு ஒரு பாட்டை என்ன பாட்டு போட்டாலும் அந்த டைரக்டர் வந்து ஓகே பண்ணிடுவார், அது வேற விஷயம். ஆனா அது இந்த பாட்டை தருமா என்பது ஒரு கேள்விக்குறி. எனக்கு எப்படி வருதுன்னா எனக்கு அப்படித்தான் வரும். மாஞ்சோலை கிளிதானோ மாந்தானோ வேப்பந்தோப்பு கோயிலும் நீதானோ, இவளாவாரம் பூந்தானோ நடை தேர்தானோ, சலங்கைகள் தரும் இசை தேன்தானோ. இந்த பாட்டை கொடுக்குமா அந்த சுச்சுவேஷன்? எந்த சுச்சுவேஷனுமே நான் கம்போஸ் பண்ண பாட்டை கொடுக்காது. ஆனா எனக்கு மாத்திரம் அது வரும். இதயம் போகுதே பிரிந்தே, காதல் என்னும் பாட்டு பாடி வரும் பாட்டு கேட்கவோ, இதயம் போகுதே. ஒரு பாடல் டியூன் மட்டுமே இல்லை, அதில் வரக்கூடிய வார்த்தைகள் வந்து டியூனை கெடுக்காம வரணும். டியூனை கெடுக்காம பாட்டு எழுதுவதிலேயே முதல் இடத்தில் நிற்பது கவிஞர் கண்ணதாசன் அவர்கள்தான். உலகத்திலேயே சிறந்த கவிஞர் என்று நான் சொல்வேன். டியூன் வாச்ச உடனே உடனே வார்த்தைகள் சொல்வார். எந்த பாடலாக இருக்கட்டும், அவர் யோசித்ததே கிடையாது, யோசித்து நான் பார்த்ததே இல்லை. அவருடைய பெருமையை சொல்வதற்காக ஓரிரண்டு நிகழ்ச்சிகளை இங்கே சொல்ல விரும்புகிறேன். நான் கன்னட படத்தில் அசிஸ்டன்ட் மியூசிக் டைரக்டராக வேலை செஞ்சுட்டு இருக்கிறப்போ ஜி.கே. வெங்கடேஷ் அண்ணா வந்து ஒரு டியூன் போடுறாரு. அந்த டியூன் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு தமிழ் படத்தில் ரிப்பீட் பண்ணலான்னு சொல்லிட்டு போடுறோம். வாடகை வீட்டில் குடியிருக்கக்கூடிய கதாநாயகன், அந்த வாடகை வீட்டுக்கு சொந்தக்காரருடைய மகள் வந்து கதாநாயகி. மொட்டை மாடியில் இவன் தங்கியிருக்கான். மொட்டை மாடியில் வந்து துணியை வந்து காய போட்டிருக்கா. மழை வர மாதிரி இருக்கு, துணி எடுக்கிறதுக்கு போகிறா. மழை அடிக்குது, மின்னல் அடிக்குது. அவனும் இவனும் இவன் பக்கத்தில் இவன் துணி எடுக்கிறதுக்காக இருக்கிறான். ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிடுறாங்க. உடனே பாட்டு வருதுங்கிறார் டைரக்டர். கவிஞர் சுச்சுவேஷனை கேட்டுட்டு அவர் ரொம்ப அலட்சியமாக கேட்பார். அவர் கேட்கிற விதமே நமக்கு எனக்கெல்லாம் அவர் ஹீரோ. கவிஞர் கண்ணதாசன் வந்து எங்களுக்கு ஹீரோ. நான் சின்ன வயசுல நான் அசிஸ்டண்ட்டாக கிட்டார் பிடிச்சிட்டு உட்காந்துருக்கேன். ஜி.கே. வெங்கடேஷ் கம்போஸ் பண்ணுறாரு. கேட்டுட்டு என்ன டியூன் போட்டிருக்க அதுக்கு அப்படின்னாரு. டே பாடுறா அப்படின்னாரு. அப்புறம் நான் பாடினேன். இது ஜி.கே. வெங்கடேஷனுடைய டியூன் தான். இன்னொரு தடவை வாசி அப்படின்னாரு கவிஞர்.
தேன் சிந்துதே வானம். எப்படி இவ்வளோ ஃபாஸ்ட்டாக சொல்றாரு, இது டியூனுக்கு சேருமான்னு பார்த்து தேன் சிந்துதே சேருது வானம். அப்புறம் தரா தரா தாரா உன்னை உன்னை என்னை தாலாட்டுது, உன்னை என்னை தாலாட்டுதே, டா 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 டா. மேகங்களே தரும் ராகங்களே டா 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 என்னாலும் வாழ்க. மேகங்களே தரும் ராகங்களே என்னாலும் வாழ்க. சிந்து தேவானம் உன்னை என்னை தாலாட்டுதே, மேகங்களே தரும் ராகங்களே என்னாலும் வாழ்க. சில நேரம் பொருத்தமில்லாத, அதாவது ஒரு பாடல் என்றால் ஒரு உயர்ந்த கருத்தை சொல்ல வேண்டும் அல்லது ஒரு உணர்வை பிரதிபலிக்க வேண்டும். இதில் ஏதாவது ஒன்று இல்லை என்றால் அது இந்த பாடல் என்ற கணக்கிலேயே வராது. இப்போ அவர் எழுதின பாடல்லையே ஒரு பாடல் சொல்றேன், இது ஏதாவது ஒரு கருத்தை பிரதிபலிக்குதா அல்லது உணர்வை ஏற்படுத்துதா நீங்க பாருங்க. தாமரை மலரில் மனதினை எடுத்து தனியே வைத்திருந்தேன், ஒரு தூதுமில்லை உன் தோற்றமில்லை கண்ணில் தூக்கம் பிடிக்கவில்லை. அது மட்டும் புரியுது, தூதுமில்லை தூக்கமில்லை கண்ணில் தூக்கம் பிடிக்கவில்லைங்கிறது புரியுது. தாமரை மலரில் மனதினை எடுத்து தனியே வைத்திருந்தேன் அப்படின்னா புரியுதா? இத மேடைகள்ல பேசுகிற கவிஞர்கள் எப்படி பேசினாலும் தாமரை மலரில் மனதினை எடுத்து தனியே வைத்திருந்தே அப்படின்னு பேசினா அது ஒரு கருத்தை கொடுக்குமா? கொடுக்காது. இது தாமரை மலரில் மனதினை எடுத்து தனியே வைத்திருந்தேன், ஒரு தூதுமில்லை உன் தோற்றமில்லை கண்ணில் தூக்கம் பிடிக்கவில்லை என்று சொன்னானே எங்கள் கவிஞன் அப்படின்னு சொன்னா புரிஞ்சிருமா? புரியல. ஆனா MSV அண்ணா பண்ணினார் பாருங்கோ, அதுல இந்த வார்த்தைக்கே வேற ஒரு உணர்வு உங்கள் உடம்புல அப்படி கரண்டா ஒரு மின்சாரம் போல ஒரு எனர்ஜி நீரோட்டமா அப்படி வந்து பாயிர மாதிரி வந்து பண்ணிட்டாரு. தாமரை மலரில் மனதினை எடுத்து தனியே வைத்திருந்தேன், தாமரை மலரில் மனதினை எடுத்து தனியே வைத்திருந்தேன். ஒரு தூதுமில்லை உன் தோற்றமில்லை, கண்ணில் தூக்கம் பிடிக்கவில்லை, கண்ணில் தூக்கம் பிடிக்கவில்லை, நெஞ்சம் மறப்பதில்லை. அது நினைவை இழக்கவில்லை. நான் காத்திருந்தேன் உன்னை பார்த்திருந்தேன், கண்களும் மூடவில்லை. பாடலில் விஷயம் இருக்கிறத விட டியூனை கெடுக்காம அவர் எழுதியிருக்காரு பார்த்தீங்களா, அதுதான் டாரான்னு போட்டிருக்காரு அவரு. அதுக்கு ஓசை வந்து எவ்வளவு ஹெல்ப் பண்ணுது பாருங்க. தாமரை மலரில் மனதினை எடுத்து தனியே வைத்திருந்தேன். இப்போ அதுக்கு ஏதோ ஒரு அர்த்தம் இருக்கிற மாதிரியும் ஒரு உணர்வு இருக்கிற மாதிரியும் தெரியுது இல்லையா? அது இசையால் மட்டுமே ஆகக்கூடியது. எனக்கு எழுதின கவிஞர் எழுதின கடைசி பாடல் கண்ணே கலைமானே. கண்ணே கலைமானே கன்னிமையில் என கண்டேன் உன்னை நானே, அந்தி பகல் உன்னை நான் பார்க்கிறேன், ஆண்டவனை அதைத்தான் கேட்கிறேன். ராரிரரோ ஓராரிரோ ஆரிரரோ ஓராரிரோ, கண்ணே கலைமானே கன்னிமையில் என கண்டேன் உன்னை நானே. அந்த வகையில் இளையராஜா அதிர்ஷ்டசாலி என்று கவிஞர் வாயாலே பாடல் எழுதிவிட்டு பிரசாத் ஸ்டுடியோ என்னுடைய கம்போசிங் ரூமிலிருந்து வெளியே சென்று அவருடைய உதவியாளர் அவர்களிடம் அவர் சொல்லியிருக்கிறார், ராஜா மிகவும் பெரிய அதிர்ஷ்டசாலி என்று. அதிர்ஷ்டம் தானா, திறமை இல்லையா? ஏன் எப்படி சொல்றீங்க அப்படின்னு கேட்டா, இல்லடா இதுதான் நான் எழுதுகின்ற கடைசி பாடல், இதுக்கு மேல் சினிமாவுக்கு பாட்டு எழுத போவதில்லை என்று சொல்லிவிட்டு அமெரிக்கா சென்று அங்கே மறைந்து இங்கே திரும்பி வந்தார். திரும்பி வந்து இங்கே காரியங்கள் செய்தார்கள். அதுபோல அந்த அந்த கவிஞர் வாயால் அவர் பாடின வார்த்தைகள் எல்லாம் பொய்யாக போனதில்லை.
அவர் பாடிய ஒரு வார்த்தை ஒரு ஸ்டுடியோவையே எரித்து விட்டது. நெப்டியூன் என்ற ஒரு ஸ்டுடியோ இருந்தது, அது நெருப்பிலே போய்விட்டது அவர் சொன்ன ஒரு வார்த்தையினால். அவ்வளவு வாக்கு பலிதமுள்ள சரஸ்வதியினுடைய கடாட்சமுள்ள, கம்பனுக்கு அடுத்தபடியாக சரஸ்வதியினுடைய கடாட்சமுள்ள பாரதிக்கு பின்னால் கவிஞர் கண்ணதாசன் அவர்களுடைய வாக்குக்குத்தான் பலிதம் இருந்தது. அதற்கு அடுத்து என்னுடைய வாக்குக்கும் பலிதம் இருக்கும். இந்த கியூ நேரு காலேஜ் நூற்றாண்டே இல்லை, 2 நூற்றாண்டுகளையும் தாண்டி நன்றாக வாழப்போகிறது. ஏனென்றால் 48 வருடமாக நான் இவனுடன் தொடர்புடன் இருந்திருக்கிறேன். மாணவிகள், இப்பொழுது உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தால்.
வணக்கம் சார். ஸ்கூல் டேஸில் உங்களுக்கு க்ளோஸாக ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்கல்ல, அவங்க கூட இப்போ டச்சில் இருக்கீங்களா?
ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டுன்னு சொன்ன ஒரே ஒருத்தன் தான், இவன் ஒருத்தன் தான். அவன் க்ளோஸ் ஃப்ரெண்ட் இல்லை, நான் நினைக்கிறதெல்லாம் அவனுக்கு தெரியும். மாட்டு வண்டி போகாத ஊருக்கு கூட எங்கள் பாட்டு வண்டி போயிருக்கிறது. ஆனால் இதுக்கு ஒரு கவர் இருக்கு, அது மரப்பட்டியில் ஆனது. இந்த ஹார்மோனிய பெட்டியை செய்தவர் எம்என் பொன்னையா ஆசாரி என்பவர். என்னுடைய நண்பர்களை பற்றி சொல்லுகின்ற நேரத்தில் இவன் நண்பன் அல்ல, என் உடன்பிறப்பு, உடன்பிறப்புக்கும் மேலே ஒரு பிறப்பு இருந்தால் அதை இவனுக்கு சொல்லலாம். என்னுடைய உணர்வுகள் எல்லாம் இவனுக்கு புரியும். ஆனால் இவனிலிருந்து வரவேண்டிய இசை இன்னும் இருக்கிறது. இந்த இன்னும் 10 யுகங்களுக்கு அது சேரும். அப்படிப்பட்ட இசை அவன்தான் கொடுத்து கொண்டிருக்கிறான். அவன்தான் கொடுத்து கொண்டான். வெறுமனே கை வைத்தால் போதும், இசையாக கொட்டுவான். அவன்தான் கொட்டுகிறானே தவிர நான் தான் அவனுக்கு ஹார்மோனிய பெட்டியை தவிர அவன் எனக்கு ஹார்மோனிய பெட்டி அல்ல. இவன் தான் என்னுடைய அருமை நண்பன். ஆனால் நீ கேள்வி கேட்டதற்காக என்னுடைய நண்பன் ஒரே ஒரு நண்பன் இருந்தால் அவன் இறந்து போய்விட்டான் என்பதை சொல்லிக் கொள்கிறேன். இங்கே அவனுக்கு ஒரு அனுதாபம்.
வணக்கம் சார். அன்னைக்கு மட்டும் உங்க கையில் பணம் இருந்திருந்தா நீங்க கண்டிப்பா பண்ணிருப்பேன்னு நினைக்கிற விஷயம் என்ன?
அன்னைக்கு பணம் இருந்ததே, யார் இல்லைன்னு சொன்னா? எங்க அம்மா கையில 400 ரூபாய் கொடுத்து அனுப்பிச்சாங்க. அது பணம் இல்லையா?
பணம் தான் சார்.
பணம் இருந்தா என்ன செய்யணுமோ அதை தான் செஞ்சிருக்கேன். அது பஸ்ஸுக்கு டிக்கெட் 25 ரூபாய் எனக்கும் பாஸ்கர் அண்ணாவுக்கும் 12,000 ரூபாய் மதுரையிலிருந்து சென்னை வருவதற்கு. டி நகர் பஸ் ஸ்டாண்ட்ல இறங்கணும். பணத்தை அப்படித்தான் செலவழிச்சேன்.
வணக்கம் சார். நீங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சென்னைக்கு வந்த டே அண்ட் இயர் ஞாபகம் இருக்கா சார்?
1968 மார்ச் மாதம், தேதி மட்டும் முன்ன பின்ன ஞாபகம் இல்லை. மார்ச் ஆரம்பமாக இருக்கலாம், 11க்குள்ள 11க்குள்ள இருக்கலாம். இதை வச்சு நீ என்ன பண்ண போற?
வணக்கம் சார். நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆட்டோகிராஃப் வாங்கணும், இதை இவங்க கூட ஃபோட்டோ எடுக்கணும்னு நினச்ச பிரபலம் யார் சார்?
இப்படி யாரையும் நினைக்கல. ஆனால் இப்போ MS Viswanathan சாரை மட்டும் பார்க்கணும்னு ஒரு உந்துதல் வந்து பயங்கரமாக இருந்தது. அவரை போய் அவர் வீட்டிலேயே நான் சந்தித்தேன். போவதற்கு முன்னால் ஒரு போஸ்ட் கார்டில் எழுதி போட்டு இத்தனாம் தேதி வருகிறேன், உங்கள் ஆசீர்வாதம் எனக்கு வேண்டும் அன்று மட்டும் எழுதி போட்டு போனேன். அவர் வெளியே ஸ்டுடியோவுக்காக கிளம்புவதற்காக வந்தார். அவர் டிரைவர் காரை ரெடி பண்ணார். நான் லெட்டரில் போட்டதை போஸ்ட் கார்டில் எழுதினதை அவர் படிச்சிருப்பார். என்னை பூஜை ரூமுக்கு அழைத்து போய் என்னை ஆசீர்வாதம் செய்வார் என்று எதிர்பார்த்து கொண்டு அப்படியே நிற்கிறேன். அவர் அப்படி பார்த்து கொண்டே இருந்தார். அவருக்கு அதை படித்தாரோ என்னமோ தெரியவே இல்லை. ஆனால் பார்த்து கொண்டே இருந்தால் அது எனக்கு ஒரு மாதிரியாக இருந்தது. அப்படியே காரில் ஏறி போய்விட்டார்.
வணக்கம் ஐயா. உங்களோட மொத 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 படம் நீங்கள் வந்து இசையமைச்ச படத்தில் ரெக்கார்டிங் ஆரம்பிக்கிற அந்த மொத நாள் கரண்ட் கட் ஆயிடுச்சு அப்படின்னு நீங்கள் வந்து ஒரு இன்டர்வியூவில் சொல்லி நான் கேட்டிருக்கேன். அப்போ உங்கள் மனநிலை எப்படி இருந்தது?
ரொம்ப டிஸ்டர்ப் ஆயிடுச்சு. ரொம்ப அதாவது பல பல தடங்கல்களை தாண்டி முதல் ஆர்கெஸ்ட்ராவெல்லாம் வந்து ப்ரொடியூசருக்கு வந்து என் மேலே நம்பிக்கை இல்லை. அதாவது பஞ்ச அருணாச்சலம் ஃபுல்லாக நம்புறாரு. பஞ்ச அருணாச்சலம் தான் அவருடைய தம்பியை ப்ரொடியூசராக போட்டு இந்த படத்தை எடுக்கிறார். அவருடைய தம்பி எதற்கு பெரிய இசையமைப்பாளர்களாம் இருக்கும் பொழுது புதிதாக ஒரு சிறுவனை அறிமுகப்படுத்த வேண்டும் என்று கேட்கிறார். அதனால எனக்கு இந்த இசை கலைஞர்களை வைத்து வேலை வாங்க தெரியுமா தெரியாதா என்பதற்காக அவர் நீ ஒரு ரிஹர்சல் வந்து அரேஞ்ச் பண்ணிக்க அப்படின்னா. அப்பொழுதெல்லாம் union rules, cine musicians union rule என்னன்னா, ஒரு ரெக்கார்டிங் வாசிக்கிறாங்கன்னா ரிஹர்சலுக்கு கம்போசர்ஸ் மியூசிக் டைரக்டர் கூப்பிட்டா அவங்க கண்டிப்பாக அட்டன் பண்ணி ஆகணுங்கிறது ஒரு ரூல் இருந்தது. ஸோ அதை யூஸ் பண்ணி நாங்கள் வந்து ஒரு கல்யாண மண்டபம், கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் வீட்டுக்கு பக்கத்திலே ஒரு கல்யாணம், பாலாஜி கல்யாண மண்டபம் என்று இருந்தது. அங்கே அந்த மண்டபத்தை ஏற்பாடு செய்து இசைக்கலைஞர்கள் அத்தனை பேருக்கும் இன்ஃபார்ம் செய்து ஜானகி அவர்களையும் வர சொல்லிவிட்டு பாட்டு சொல்லி கொடுத்து விட்டு நான் எழுதிய இசையை அங்கே ரிஹர்சல் செய்தோம். ரிஹர்சல் செய்துவிட்டு மறுபடியும் தியேட்டருக்கு போய் ரெக்கார்ட் பூஜை அன்றைக்கு.